நான் துறைநிலாவணை விடிவெள்ளி கூட்டுறவு சங்கத்தை பிரதிபலித்து இந்த இடத்துல வந்திருக்கிறேன். இன்றைய நாள் கூட்டுறவும் நாமும் என்ற தலைப்பின் கீழே எங்களுக்கு சார்மார் இருவர் கற்றுக் கொடுத்தார்கள். நாங்கள் இந்த இடத்துக்கு வரக்குள்ள நாங்கள் ஒரு சங்கம் என்பதை தாண்டி கூட்டுறவு என்பதற்குள் எவ்வளவு காரியங்கள் இருக்கிறது, நாங்கள் எவற்றை அறிந்து கொள்ள வேண்டும், ஒரு நிர்வாக கட்டமைப்பு எவ்வாறு இருக்க வேண்டும், கூட்டுறவில் அங்கத்துவர்கள் எவ்வாறு வழிநடத்த வேண்டும், எந்த நோக்கத்தோடு செயற்பட வேண்டும் போன்ற காரணங்களை குறித்தும் காரியங்களை குறித்தும் நாங்கள் அறிந்திருக்கவில்லை. எங்களை வழிநடத்துவதற்கும் நாங்கள் இன்னொருவரை வழிநடத்துவதற்கும் எங்களுக்கு ஆலோசனையும் கற்பித்தலையும் கொடுத்த இரண்டு ஆசிரியர்களுக்கும் நன்றி. அத்தோடு நாங்கள் இங்கு வந்தது முதல் இந்த நேரம் வரை எங்களை போஷித்து எங்களை வழிநடத்தி எங்களுக்கு தெரியாத காரியங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த மகாசக்தி கூட்டுறவு சங்கத்தின் முகாமையாளர், செயலாளர், இங்கிருக்கிற மற்ற ஊழியர்கள் அனைவருக்கும் நாங்கள் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு எங்களுக்காக இந்த பண உதவி, எங்களுக்கான சரியான ஆசிரியர்கள், எங்களுக்கான சரியான இடம் போன்றவற்றை எங்களுக்காக யோசித்து எங்களுக்கு என்ன விஷயத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று எங்களுக்காக யோசிக்கிற அந்த நெதர்லாந்து மனிதநேய கூட்டுறவு சங்கத்தின் அங்கத்தவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன்.
இந்த இடத்துல வந்து நாங்கள் எங்களுக்கு வரும்போது இந்த கூட்டுறவு என்று சொன்னால் என்ன என்று சொன்னது நாங்கள் ஓரளவு தான் நாங்கள் அறிஞ்சு கொண்டு வந்து நாங்கள் இந்த இடத்துல வந்த பிறகு எங்களுக்கு இரண்டு சார் அவங்க எங்களுக்கு தெளிவான கூட்டுறவு என்றால் என்ன, கூட்டுறவுல நீங்கள் என்ன செய்யணும், கூட்டுறவு எப்படி இந்த வளர்ச்சியை நீங்கள் கொண்டு வரணும், உங்களோட சங்கத்தில் வளர்ச்சியை நீங்கள் எப்படி கொண்டு வரணும்னு சொல்லி மிகவும் தெளிவான ஒரு கூட்டுறவு நாமும் என்று சொல்ல ஒரு பயிற்சி கருத்தரங்க. அதில் எங்களுக்கு மிகவும் தெளிவான முறையில் விளங்கக்கூடிய அளவில் எங்களுக்கு வடிவாக கற்றுத் தந்தாங்க. அதற்காக நாங்கள் இந்த இரண்டு சாருக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு இதற்கான ஏற்பாடுகளை செய்த அனுசரணை வழங்கிய நெதர்லாந்து மனிதநேய செயற்பாட்டிற்கான கூட்டுறவு சங்க அங்கத்தவர் அனைவருக்கும் நாங்கள் மிகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு இந்த மகாசக்தி சங்கமும் எங்களுக்கு இன்முகத்தோடு அவங்க எங்களை வரவேற்று எங்களுக்கான காலை ஆகாரம், மதிய ஆகாரம், எங்களுக்கு மாலை சிற்றுண்டி எல்லாவற்றையும் எங்களுக்கு தந்து எங்களுக்கான தேவைகளை எல்லாம் அவங்க பூர்த்தி செய்து அவங்களோட உறுப்பினர்கள் எல்லாரும் எங்களோடு மிகவும் அன்பாகவும் ஆதரவாகவும் எங்களோடு இருந்ததற்கு நாங்கள் மிகவும் நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களோட சங்கம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொல்லி ஒரு நோக்கோடு நாங்கள் இந்த இடத்துல வந்தோம். அதே போல் நாங்கள் இந்த சங்கத்தை நாங்கள் கொண்டு மிகவும் வளர்ச்சி அடைய வச்சு நாங்கள் இந்த சமுதாயத்தில் நாங்கள் நல்ல ஒரு இதை நாங்கள் இந்த சங்கத்தை வளர்ச்சி அடைய வைப்போம்னு சொல்லி நாங்கள் மிகவும் நன்றியோடு அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக்
நிஷாந்தனி, வந்து இந்த கூட்டுறவு சங்கம் வந்து இதை பற்றி எங்களுக்கு படத்துல நிறைய விளக்கங்களை வந்து எங்களுக்கு படத்துல நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. இப்போ அந்த கூட்டுறவு சங்கம் என்று சொல்ற ஐக்கிய சங்கம் என்று சொல்றது இப்போ ஒரு ஆள் செய்கிறது இல்லை, எல்லாருமா சேர்ந்து நாங்கள் செய்கிற அந்த சுயதொழில் செய்கிறதா இருக்குது. அதை நாங்கள் வந்து இந்த இடத்துல கற்றுக்கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமில்லை, ஒருத்தர் வந்து பலருக்காகவும் எல்லாருமே சேர்ந்து ஒருத்தருக்காகவும் நாங்கள் இந்த இடத்துல அந்த வேலையை செய்யணும்னு சொல்லி நாங்கள் இந்த இடத்துல கற்றுக்கொண்டிருக்கிறோம். அநேக காரியங்கள் இப்போ எங்களுக்கு வந்து இந்த பணங்களை நாங்கள் எப்படி சேமிக்கணும், அதை எப்படி லோன் மாதிரி கொடுக்கணும், அதெல்லாம் நாங்கள் இந்த இடத்துல கற்றுக்கொண்டிருக்கிறோம்.
சார், நான் மெட்டிகா பெரிய இருக்கிறேன். முதலாவது வந்து மக்களை எடுத்து நம்ம தெளிவான ஒரு எங்கட பெரிய எல்லாரும் உரளினான மங்களூர் அவங்க ஒரு வந்து மக்களை எடுத்து தெளிவான ஒரு தெளிவூட்டல், நம்ம சேமிப்பு ஒன்று கட்டாயமாக அந்த சேமிப்பு நம்ம செய்தே தீரணும். நம்ம சேமிப்பு செய்து அந்த சேமிப்புல வார வருமானத்தை வச்சு நம்ம சிறு தொழில் எடுத்த உடனே பெரிய தொகை கொடுக்க இயலாதாங்க சார். சிறு தொழிலுக்கு கொடுத்து உண்மையாக யாரு தொழில் செய்யறாங்க, தொழில் செய்யறவங்களை பார்த்து முதல் கட்டத்துல எடுத்து அவங்களுக்கு நம்ம அந்த காசை கொடுத்து அதன் மூலம் மாதம் மாதம் ஒழுங்காக அவங்களை அந்த வட்டியை எடுத்து அறவிட்டு நம்ம ஒரு திகதியை கொடுக்கணும். ஒரு உதாரணமா ஒரு 20ஆம் தேதிக்குள்ள நீங்க இந்த கடனை நீங்க எங்களை திருப்பி செலுத்தணும். ஆனால் அந்த தொழிலும் நீங்க செய்யணும், செய்து நீங்களும் அந்த தொழிலை செய்து ஒரு சின்ன ஒரு அபிவிருத்தி ஒன்று நீங்களும் அடையணும். எங்களுக்கு ஒரு சிறிய தொகையில 20ஆம் தேதிக்குள்ள எங்களுக்கு இந்த சேமிப்பு கட்டணும்னா நம்ம கராரா வந்து 20ஆம் தேதிக்குள்ளேயே அதை நம்ம அறவிடும். அறவிட்டு கொண்டு வங்கியில நம்மளும் போட்டா நம்ம கொஞ்சம் அப்படித்தான் படிப்படியாக நம்மளோட சங்கத்தை வளர்த்து கொள்ளலாம். முதல் வந்து மக்களுக்கு அறிவை அந்த இதை தெளிவூட்டல் மிக முக்கியம். நம்மளும் கொஞ்சம் செய்யற நம்ம கொஞ்சம் அர்ப்பணிப்போட மக்கள்கிட்ட போய் நம்ம இன்றைக்கு போயிடலாம், அது நாளைக்கு போவோம் அப்படி எல்லாம் இருக்கக்கூடாது. நாங்கள் 20ஆம் தேதி என்றால் 20ஆம் தேதியை போய் வராத அந்த அறவிட்டு கொண்டு நம்ம வங்கியில சேமிப்பு செய்து அந்த முதல் முதல்ல அந்த சங்கத்தை வளர்க்குறோம். நம்ம கொஞ்சம் எல்லாரும் ஒற்றுமையாக கூட்டுறவு சங்கம் ஒற்றுமையாக சேர்ந்து செயல்பட்டு நம்ம சங்கத்தை வளர்த்து கொள்ளணும்.